அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய செய்தி நெருங்கிய நோன்பும் விரும்பிய அமல்களும். நெருங்கிய நோன்பும் விரும்பிய அமல்களும் அப்படின்னா, நோன்பு நெருங்கிருச்சு இன்ஷா அல்லாஹ், இன்றோ அல்லது நாளையோ ரமலான் இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட் ஆயிரும், தொடங்கிரும். நாம் வந்து அதிக அதிகமாக நல்ல அமல்கள் செய்யணும், நன்மைகள் செய்யணும், அல்லாட்ட வந்து நம்ம அதிகமாக நெருங்க முயற்சி செய்யணும், நம்ம அதிகமாக வந்து தொழுவணும், குர்ஆன் ஓதணும், அதிகமான வந்து தான தர்மங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம உள்ளத்தில் வந்து பலவாறான எண்ணங்கள் நம்ம உள்ள ஓட்டத்தில் ஒரு முஃமினின் அடிப்படையில் ஒரு ஈமான் கொண்ட மனிதர்களுக்கு உள்ளங்கள் வந்து அப்படி தான் இருக்கும். இறைநினைவு சார்ந்து தான் வந்து ரமலானில் வந்து நெருங்கிருச்சுன்னா அல்லாட்ட நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து தொடர்பு ஏற்படுத்திக்கிறது, அல்லாட்ட நெருங்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அமல்களில் வந்து சில நேரங்களில் வந்து சோம்பல் ஏற்படலாம், அலுப்பு ஏற்படலாம். அது மனிதர்களுக்கு வந்து உண்டான இயல்பு. அது அது மனிதர்கள்ங்கிற அடிப்படையில் அந்த அலுப்பு அந்த சோம்பல் வரதான் செய்யும். ஆனால் நாம் வந்து அதிலேருந்து என்ன வந்து மாற்றம் செய்யணும்னா, நம்மளுக்குன்னு சில விரும்பிய அமல்கள் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சில அமல்களை வந்து நம்ம வந்து விரும்பி செய்வதற்கு நம்மளுக்கு வந்து அல்லாஹ் தாலா வந்து இலகுவாக்கியிருப்பான். இப்போ சில பேர்த்துக்கு எப்படின்னா தொழுகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தொழுகிறதுனா ஃபர்லான தொழுகைகள் அல்ல, உபரியான தொழுகைகள் வந்து தொழுகிறதுக்கு கொஞ்சம் சில பேர் கஷ்டமாக தெரியும், கஷ்டமாக தெரியும் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து ஆனால் அல்லாஹ் தாலா வந்து குர்ஆன் ஓதுறதுக்கு இலகுவாக்கியிருப்பான். அந்த மாதிரி நபர்கள் வந்து அதிகமாக குர்ஆனை ஓதலாம், குர்ஆனுடைய தொடர்பு அதிகப்படுத்தலாம். சில பேருக்கு குர்ஆன் ஓதுவது கஷ்டமாக இருக்கும், தொழுகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அல்லாஹ் தாலா அவங்களுக்கு வந்து தொழுகையை வந்து இலகுபடுத்தியிருப்பான். அந்த மாதிரி மனிதர்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் தொழுகையை வந்து முற்படுத்தலாம், சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை வந்து அதிகமாக ஈடுபடலாம். இதுபோல் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய உள்ளத்துக்கும் நம்மளுடைய உடலுக்கும் எந்த அமல்கள் செய்வதற்கு அல்லாஹு தாலா வந்து ரொம்ப இலகுவாக எளிமையாக அல்லாஹு தாலா பழக்கப்படுத்தி தந்திருக்கிறானோ அதை வந்து நம்ம வந்து அதிக அதிகமாக செய்வதற்கு முயற்சி செய்வோமாக. கடினமான நல்ல அமல்களை கூட நாம் வந்து செய்வதற்கு முயற்சி செய்வோமாக. இலகுவான நல்ல அமல்களை செய்வதற்கு அதிகமாக நாம் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோமாக. இந்த ரமலானை அல்லாஹு தாலா பாவ மன்னிப்போடு கடந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை இந்த ரமலானை நமக்கு தந்தல் புரிவானாக.
بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ياسين والقرآن.